அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மிஅராஜ் செஞ்சாங்க. இஸ்ரா என்றா மஸ்ஜிதுல் ஹராம் கஅபத்துல்லாலிருந்து அக்ஸா பள்ளிக்கு போன பயணம் தான் இஸ்ரா. அந்த பயணம் இதில் போனாங்க? புராக் வாகனத்தில் போனாங்க. அக்ஸா பள்ளியிலிருந்து ஏழாவது வானங்களை தாண்டி, அரிசை தாண்டி, குருஷை தாண்டி அல்லாவை சந்தித்த பயணம் தான் மிஅராஜ். மிஅராஜ் எப்படி போனாங்க? அக்ஸா பள்ளியிலிருந்து முதலாவது வானம் வரையில் பறக்கக்கூடிய ஏணியில் பறந்தாங்க. பக்கத்தில் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இருந்தாங்க. முதலாவது வானத்திலிருந்து ஆறாவது வானம் வரையில் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ரெக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறந்தாங்க. ஆறாவது வானத்தில் சித்ரத்துல் முன்தஹான்னு செல்லக்கூடிய ஒரு எல்லை, அப்படி என்ற ஒரு இழந்த மரம் இழந்த மரம். இந்த மரத்தில் பல கோடி காய்கள் உள்ளன, பல கோடி இலைகள் உள்ளன. அந்த இலைகளின் ஷேப் வந்து யானையின் காதை போன்று இருக்கும் ஷேப். சைஸ் எப்படி என்றால், ஒரு இலையை பறித்து கொண்டு வந்தா, ஒரு இலையை பிச்சு கொண்டு வந்தா இந்த உலகத்தையே மூடி போடலாம். அவ்வளோ பெரிய இலைகள். அது தங்கத்தாலான வெள்ளிகளான இலைகள் உள்ளன. அது மட்டுமல்ல, அந்த மரத்தை சூழால தங்கத்தாலான வெள்ளிகளான வண்ணாத்தி பூச்சிகள் சுற்றி கொண்டிருக்கும். அந்த எல்லை வந்ததும் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேலே என்னால் வரையல. ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் யாரு? மலக்குமார்களின் தலைவர், ஒளியால் படைக்கப்பட்டவர், பிரம்மாண்டமான ரெக்கைகள் கொடுக்கப்பட்டவர்கள். அந்த சித்ரத்துல் முன்தஹாலிருந்து அல்லாஹுடைய குரிசை போய் சென்றடைவதற்கு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் திரைகள் அல்லது எழுபது திரைகள் உள்ளன, ஒளியாலான திரைகள் உள்ளன. அதில் ஆக ஃபவர் குறைஞ்ச திரை வந்து சூரியனை விட எத்தனையோ மடங்கு ஃபவரானது. அதனால தான் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேலே என்னால் வர முடியாதுன்ட்டு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சித்ரத்துல் முன்தஹாலிருந்து அல்லாஹ்வை சந்திக்க போன வாகனம் இது ரஃப் ரஃப். அந்த வாகனம் வந்து அல்லாஹ் காத்தாலையும் ஒளியாலையும் செய்த வாகனம். அந்த வாகனத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க போனாங்க. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் மூணு கிஃப்ட் கொடுத்தான். ஒன்றாவது தொழுகையை கொடுத்தான். ரெண்டாவது சூரா பக்ராவின் கடைசி ரெண்டு ஆயத்துக்களை கொடுத்தான். மூணாவது அல்லாஹ்க்கு இணை வைக்காத எல்லா மக்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். அதனால் இன்றைய இரவேல இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தௌபா செய்யுங்கோ, துவா செய்யுங்கோ, நம்பிக்கையோடு துவா கேளுங்கோ. அல்லாஹ் எல்லா விதமான பாவங்களையும் நிச்சயமாக மன்னிச்சு விடுவான் இன்ஷா அல்லாஹ்.